நீங்கள் டோர்னமெண்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணி நீங்கள் ஜெயிச்சாதான் ரேங்கிங்ஸ் நீங்கள் மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ ட்ரெயின்லேயும் சரி, ஃப்ளைட்லேயும் சரி, கையில் ஒரு புக்கு வச்சுட்டு தான் இருக்கும். படிக்கும்போது ட்ராவல் பண்ண புக்கு புக்கு வச்சுட்டு தான் இருக்கும். ஸோ நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் நீங்கள் அந்த நீங்கள் சாம்பியன் ஆகாட்டியும் பரவாயில்ல, பட் நீங்கள் முயற்சி எடுக்கிறீங்க பார்த்தீங்களா? அந்த வீக்கா ஏதாச்சும் அவனை உசுப்பேத்தி விட்டு இரிட்டேட் பண்ணானா அவன் கேமை பாதிக்குமா, அவனை அதை அட்டாக் பண்ணுவாங்க. ஸோ உங்களோட வீக்னஸை பார்த்து அது வந்து அந்த பசங்க மாத்திரம் கிடையாது, காம்படிஷன் மாத்திரம் கிடையாது, உங்கள் காம்படிட்டருடைய கோச்சு, மற்ற பேரண்ட்ஸ்
கண்டிப்பா.
வந்து ஒரு பாசிட்டிவ்னஸ், ஒரு கான்ஃபிடன்ஸ், அந்த ஒரு சென்ஸ் ஆஃப் ஒரு வெல்பீயிங் அது கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ அது நடக்கும்போது அதனால என்னன்னா படிக்கிற விளையாடுற பசங்க நல்லா படிப்பாங்கன்னு சொல்றேன் இல்லையா, அது காரணம் அந்த மெமரி இதெல்லாமே அந்த கெமிக்கல் செக்ரீட் பண்றதுனால செய்யறதுனால தான் அவங்க விளையாடுற பசங்க, பிசிக்கலி ஆக்டிவா இருக்க பசங்க நல்லா படிக்க முடியுது. ஸோ நீங்க விளையாடுறது இந்த ஷட்டில் காண்டி மாத்திரம் கிடையாது, நீங்க படிக்கிறதுக்கோ செய்யறதுக்கோ உங்க ஓவரால் பர்சனாலிட்டி இம்ப்ரூவ் ஆகிறதுக்குமே பிசிக்கல் ஆக்டிவிட்டி எது இருந்தாலும் games are very very important. So உன்னோட நான் தான் சொல்றேன், நீங்க எல்லாருமே அந்த உயர்ந்த இடத்துக்கு போக முடியும். நீங்க கப்பு வாங்குவீங்க, ஒரு மேட்ச் விளையாடும் போது ஒரு மேட்ச் ரெண்டு மேட்ச் நீங்க குவாலிஃபைங் ரவுண்ட் ஜெயிக்கிறோம், அதுக்கப்புறம் first round, second round, quarters, semis, ஃபைனலில் ஜெயிச்சு அந்த கப்பை நீங்க பிடிக்கும் போது அதுக்கு உண்டான அது மற்றவங்களுக்குலாம் தெரியும் உங்களுக்கு கப்பை அடிச்சிட்டாண்டா அப்படின்னு தெரியும். ஆனால் அந்த கப்பை அடிக்கிறதுக்கு அவன் பண்ண சாக்ரிஃபைஸ் வந்து அவனுக்கு தெரியும், அவன் கோச்சுக்கு தெரியும், அவன் பேரண்ட்ஸ்க்கு தான் தெரியும். அது வந்து அந்த அந்த கப்பு கிடைக்கும் போது கண்களில் வந்து விட முடியாது. படிப்பு ஒரு பக்கம் வச்சுட்டு இருக்கணும், படிக்க நல்லா என்னதோ இல்லை ஜாலியாக இருக்க முடியாது. ஏன்னா படிக்கிறதுக்கு நேரத்தை உருவாக்கணும், விளையாடுறதுக்கு நேரம், ட்ரைனிங்கு, ஷட்டில் மாத்திரம் கிடையாது, ஃபிட்னஸ் ஆல்சோ. நீங்கள் போய் சின்ன பசங்க இருக்கீங்க, ப்ராப்ளம் இந்த அண்ணா ஒரு அண்ணா வந்து இங்கே ஸ்டேட் லெவலில் இருக்காரு, இந்த அண்ணா மாதிரிலாம் வரணும்னா ஃபிட்னஸ் ஷட்டிலுக்கு நீங்கள் two hours three hours spend பண்ணி வச்சுக்கோங்க. அதில் இன்ஃபேக்ட் ஒரு என்னன்னா, எனக்கு ரொம்ப சின்ன வயசுல நான் ரொம்ப கிரிக்கெட் தான் விளையாடுவேன். அஃப்கோர்ஸ் ஷட்டில் அப்பப்போ விளையாடுவேன். நான் ரொம்ப உங்களை மாதிரிலாம் ரொம்ப சிறப்பாக விளையாட முடியாது, பட் அப்பப்போ விளையாடுவேன். கிரிக்கெட்டு எனக்கு பிடிச்ச game. But later on years tennis tennis மேலே எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்தது. என்னுடைய சன் பொறுத்த வரைக்கும் அவன் யார் பேசுறது போதும், எல்லாமே சைடில்.
பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. ஓகே.
ஏய், அவனை ஒய்டு வர சொல்றா, அவரை மட்டும் ஃபோக்கஸ் பண்றான்டா.
அதனால வெளியே போயிடலாம்.